பெருந்தலைவர் காமராசர் தமிழ்நாட்டு வரலாற்றில் மக்கள் மனங்களில் நிலைத்திருக்கும் ஒரு எளிய மனிதர், ஒரு மாபெரும் தலைவர். காமராஜர் அவர்கள் 1920 முதல் 1947 வரை இந்திய சுதந்திர போராட்டத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் மூலம் தீவிரமாக ஈடுபட்டார். ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், குவிட் இந்தியா இயக்கம் போன்றவற்றில் பங்கேற்று பலமுறை சிறை சென்றார். 1937 முதல் 1939 வரை அவர் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக மக்களின் குரலாக செயல்பட்டார். பின்னர் 1940 முதல் 1954 வரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்து கட்சியை அடித்தள மக்களிடம் கொண்டு சென்றார். 1946 முதல் 1952 வரை மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மக்களின் தேவைகளை முன்வைத்தார். 1952 முதல் 1954 வரை இந்திய நாடாளுமன்ற உறுப்பினராக டெல்லியில் தமிழ்நாட்டின் குரலை ஒலிக்கச் செய்தார். 1954ஆம் ஆண்டு காமராஜர் அவர்கள் சென்னை மாநிலத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். 1956 முதல் 1963 வரை தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்து இலவச கல்வி, மத்தியான உணவு, 22 பெரிய அணைகள், தொழில்துறை வளர்ச்சி, கிராம மின்மயமாக்கல் போன்ற மகத்தான திட்டங்களை செயல்படுத்தினார். 1964 முதல் 1967 வரை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தலைவராக இருந்து லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் இந்திரா காந்தி பிரதமராக உருவாக காரணமானார். அதனால் கிங் மேக்கர் என்ற பெயர் பெற்றார். பின்னர் 1969 முதல் 1975 வரை நாகர்கோவில் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து தேசிய அரசியலில் மக்களுக்காக குரல் கொடுத்தார். பதவிகள் பல இருந்தாலும் அவர் வாழ்ந்தது மக்களுக்காக மட்டுமே. அதனால்தான் இன்றும் அவர் பெருந்தலைவர் காமராஜர்.